ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விவசாய நண்பன் சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது விஞ்ஞானமே கைவிடப்பட்ட ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரோட்டம் கண்டுபிடிக்கிறது. அதாவது கீழே தரையிலிருந்து மேலே நிலா வரையும் இதுதான் இருக்குது இதுதான் இல்லைன்னு சயின்டிஃபிக் ப்ரூவாக நிறைய தகவல்களை சொல்லியிருந்தாலையும் நம்ம பூமிக்கு அடியில் இருக்கிற நீரோட்டத்தை இங்கே தான் இருக்குது, இங்கே தண்ணீர் இருக்குது, கண்டுபிடிக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இதுதான் சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரூஃபுமே இன்றைக்கி வரையும் பண்ணலை. தினமும் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரீசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க நிலத்தடி நீரோட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் இன்றைக்கி வரையும் ரீசர்ச் பண்ண முடியல. அப்படியேப்பட்ட நீரோட்டத்தை கண்டறிய நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் கலைகளில் ஒன்று நீரோட்டம் பார்க்கும் கலை. இந்த கலைகளை வச்சு பல வாட்டர் டிவினர்கள் சிறந்த முறையில் நீரோட்டம் பார்த்து தண்ணீர் எடுத்து தந்த எல்லா வாட்டர் டிவினருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலுமே எங்கேயோ ஒரு இடத்துல தினமும் போர்வெல் ஃபெயிலர் ஆகிட்டு தான் இருக்குது. அவங்களே நினச்சா தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு விவசாய குடும்பம் இங்கே நம்ம போர்வெல் போட்டு தண்ணீர் எடுப்போம்னு சொல்லிட்டு பல கனவுகளோட ஒரு வாட்டர் டிவினர் கூப்பிட்டு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு தண்ணி வரும்னு எதிர்பார்த்து சிறுக சிறுக பணத்தை சேர்த்து ஒரு போர்வெல் போடும்போது அந்த போரில் தண்ணி வராத போது நிறைய கஷ்டத்துக்கு ஈடாகிறாங்க. இந்த ஜென்ரேஷனில் ஒரு விவசாய குடும்பம் விவசாயம் பண்ண முன்னு வருதுன்னா அந்த விவசாய குடும்பத்தை பாதுகாக்கிற கடமை வாட்டர் டிவினராக நமக்கு கண்டிப்பாக இருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் தினமும் எங்கேயோ ஒரு இடத்துல போர்வெல் ஃபெயிலர் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த போர்வெல் ஃபெயிலரால் தினமும் எங்கேயோ ஒரு விவசாய குடும்பம் அழிஞ்சிட்டு தான் வருது. இதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த விவசாய குடும்பத்தை பாதுகாக்கிற கடமை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாட்டர் டிவினருக்கும் இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச வரை எல்லா நிறைய வாட்டர் டிவினருக்கு தொடர்ந்து ஃபெயிலியரை கொடுத்துட்டு வந்த வாட்டர் டிவினருக்கும் நிறைய ஆலோசனை பண்ணி நிறைய அவங்களுக்கு வழிமுறையை சொல்லி இப்போ தொடர்ந்து நிறைய போர் சக்ஸஸ் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் ஒரு சில வாட்டர் டிவினர் அங்கங்கே போர்வெல் ஃபெயிலியர் பண்ணிட்டு தான் வராங்க. அதுக்காக தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிட்டு வரோம். எல்லா வாட்டர் டிவினரும் தொடர்ந்து எல்லா போரும் சக்ஸஸ் பண்ணிட்டு வரணுன்றதுக்காக எல்லா விவசாய நண்பர்களும் எல்லா வாட்டர் டிவினர் நண்பர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்களா, இப்போ சயின்டிஃபிக் மெத்தடு சயின்டிஃபிக் மெத்தடில் இன்றைக்கி வரையும் எந்த ஒரு மிஷினரிஸும் வர கிடையாது நம்ம நீரோட்டம் நிலத்தடி நீரோட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக. அதாவது பாறையோட ஸ்ட்ரெச்சரு, பாறையோட கேப்ஸு, பள்ளம் எங்கே இருக்குது. இப்போ ஒரு விவசாய நிலத்திற்கு நீரோட்டம் பார்க்க போகிறாங்களா சயின்டிஃபிக் மெத்தடாக, உங்கள் நிலத்தில் பள்ளம் எங்கே இருக்குது, கேப்ஸ் எங்கே இருக்குது, நிறையா அந்த இடத்த குறித்து வைப்பாங்க. அங்கே வந்து நீரோட்டத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர நீரோட்டம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ விவசாய நண்பர்கள் இருப்பாங்க, ஒரு கிராப் கொடுக்குறாங்க, அதில் வந்து ப்ளூ கலராக மார்க் ஆகிருக்கு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, அது தண்ணீர் கிடையாது. அதாவது ஆட் ரேக் இருந்தால் பாறை பாறை வந்து ஆடாக இருந்துச்சுன்னா ஆரஞ்சு கலராக மார்க் ஆகும். அதோட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா எல்லோ கலராக மார்க் ஆகும். அதோட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா லைட் ப்ளூவாக மார்க் ஆகும். அடுத்து ஒரு லூஸ் இருந்துச்சுன்னா டிக் ப்ளூ மார்க் ஆகும். அவ்வளோதான். அது நம்மளாக பார்த்து செட் பண்ணி வச்சுருக்கிறது ஒன்று தான். பாறையோட ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிக்கிறதுக்கான மிஷினரிஸ் வந்திருக்கே தவிர நீரோட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான மிஷினரிஸ் இன்றைக்கி வரையும் வரல. சரி, ஓகே, சயின்டிஃபிக் மெத்தடாக மிஷினரிஸ் வரலன்னு சொல்கிறீங்க, அது எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அது சப்போர்ட்டிங்காக. இப்போ ட்ரெடிஷ்னலாக தமிழ் கலைகளில் ஒன்று நீரோட்டம் பார்க்கும் கலை. இந்த கலையில் நம்ம தேங்காய், வேப்பங்குச்சி, பெண்டுலம், எலுமிச்சை பழம், நிறைய பொருளை வச்சு நீரோட்டம் பார்ப்போம். இந்த நீரோட்டம் பார்க்கும்போது சப்போர்ட்டிங்காக அந்த மிஷின், சப்போர்ட்டிங்காக பாறையோட டெக்ஸ்சரை கண்டுபிடிக்கிறதுக்கான மிஷினரிஸ், அது சப்போர்ட்டிங்காக தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். அது முழுமையாக சயின்டிஃபிக் மெத்தடை ஃபாலோ பண்ணி பயன் வச்சா கண்டிப்பாக ஃபெயிலராக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, இப்போ சயின்டிஃபிக் மெத்தடில் தான் நீரோட்டத்தை காட்டாதுன்னு சொன்னீங்க. இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நீரோட்டத்தை காட்டுமானாலையும் ட்ரெடிஷ்னல் மெத்தட்லுமே நீரோட்டத்தை காட்டாது. அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு தேங்காய், பெண்டுலம், எல்ராடு, வேப்பங்குச்சி, எலுமிச்சை பழம் போன்ற நிறைய கருவி வச்சு நீரோட்டம் பார்க்குறாங்க. இந்த கருவியுமே நிலத்தடி நீரோட்டத்தை மட்டும் காட்டுமானா கண்டிப்பாக காட்டாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நிலத்தடி நீரோட்டத்தை காட்டாது. அது கீழே இருக்கிற மாற்றத்தை தான் கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒரு இரநூறு அடியிலேருந்து ஒரு பாறை ஸ்டார்ட் ஆகுது, ஒரு முந்நூற்றம்பது அடி வரையும் அந்த பாறை வருது. அடுத்து நெக்ஸ்ட்டு சிவப்பு கலர் பாறை மாறுது. அந்த பாறை சேஞ்ச் ஆகிற இடத்துல ஒரு சின்ன சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்போட தொடர்ச்சி இருக்கும். அந்த தொடர்ச்சி கண்டிப்பாக நம்மளுக்கு காட்டும். அடுத்து ஒரு பாறை போய் முடிகிற இடத்துல இன்னொரு பாறை ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இந்த கிடைமட்டத்தில் அங்கே ஒரு கேப் இருக்கும். அந்த பாறையோட இடுக்கு, அந்த இடுக்கு நம்மளுக்கு வேலை செய்யும். கீழே இருக்கிற லூஸ் இருந்தாலும் வேலை செய்யும். பாறையோட லைன்ஸ் இருந்தாலும் வேலை செய்யும். இது போன்ற பல மாற்றங்களுக்காக கீழே வந்து நம்ம வச்சிருக்கிற தேங்காவோ இல்லை ஆ எது வேறு ஏதோ ஆயுதமோ நம்மளுக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி மாற்றத்துக்காக மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர தண்ணீருக்காக வேலை செய்யாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், எந்த எக்யூப்மெண்ட்ஸுமே நீரோட்டத்தை காட்டாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ எப்படி போர் போடும்போது தண்ணீர் வருதுன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது நம்மளுக்கு தான் மாற்றத்தை காட்டுதுங்கள்ல. இப்போ ஒரு பாறை, கருப்பு பாறை, இப்போ செவ கருப்பு பாறையிலேருந்து சிவப்பு பாறை சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச் ஆகும்போது சின்ன சின்ன கேப் இருக்கும். அந்த கேப் வந்து தொடர்ச்சியாக இருக்கும். அந்த பாறை எவ்வளோ லாங்கில் இருக்கோ அந்த கேப் இருக்கும். அந்த பாறை கேப்பில் வந்து கண்டிப்பாக தண்ணீர் வந்து பாஸ் ஆகும். ஒரு சில பாறை கேப்பில் தண்ணி ஸ்டோர் ஆகிருக்கும், ஒரு சில பாறை கேப்பில் தண்ணி பாஸ் ஆகி ஓடும். ஒரு திசையிலேருந்து ஒரு திசை ஓடும். அந்த அந்த கே அந்த மாற்றத்தை கண்டுபிடிக்கும் போது அந்த கேப்பில் தண்ணீர் இருக்கும்போது நம்ம போர் போடும்போது தண்ணீர் வந்துடும். அதாவது போர்வெல் சக்ஸஸ் ஆயிரும். அந்த கேப்பில் தண்ணீர் இல்லை, ட்ரையாக இருக்கும்போது போர் வந்து ஃபெயிலர் ஆயிரும். அதாவது பாறை கேப்பில் மட்டும் தான் தண்ணி வருமானா இல்லை, பாறை இடுக்குலேயும் தண்ணி வரும், கீழே இருக்கிற லூஸ்லேயும் தண்ணி வரும். அந்த மாற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கும் போது தண்ணீர் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வரை இந்த ஒரு சில மாற்றத்தை கண்டுபிடிச்சி நம்ம பயன் வைக்கும் போது நிறைய போர் சக்ஸஸ் ஆகிட்டு இருந்துச்சு, ஃபெயிலர் வந்து குறைவாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இந்த மாற்றத்தை நம்ம கண்டுபிடிச்சாலுமே நிறைய போர்வெல் ஃபெயிலர் ஆகுது. காரணம் கடுமையான வறட்சி. தமிழ்நாட்டில் சரியான மழைப்பொழிவு இல்லாதனால நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது ஒரு ஒரு விவசாய குடும்பங்களும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு விவசாய குடும்பங்களும் மினிமம் அஞ்சு போராச்சும் போட்டிருக்காங்க. அஞ்சு போர் போடும்போது அவங்கவுங்க நிலத்துல வர நீரோட்டத்தை அங்கங்கே லாக் பண்ணிடுறாங்க, அங்கங்கே பிளாக் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பக்கம் இருக்கிற கேப்பு, அந்த பக்கம் இருக்கிற நிலத்துல நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது அந்த பக்கம் இருக்கிற கேப் வந்து ஷோ ஆகிட்டு தான் இருக்கும், காட்டிட்டு தான் இருக்கும். அந்த கேப்பில் தண்ணி இருந்தால் தானே வெளியே வரும், இல்லை. அதனால் நிறைய போர் ஃபெயிலர் ஆ ஃபெயிலர் ஆகிறதுக்கான காரணம் இதுதான். ஒரு போர்வெல் சக்ஸஸ் ஆகிறதும் ஃபெயிலர் ஆகிறதும் நம்ம பார்க்குற எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்து கிடையாது. தேங்காயில் தான் நீரோட்டம் பார்த்தாங்க ஃபெயிலர் ஆச்சு, இல்லை பெண்டுலத்தில் தான் நீரோட்டம் பார்த்தாங்க ஃபெயிலர் ஆச்சு, இல்லை எல்ட்ராலில் நீரோட்டம் பார்த்தாங்க ஃபெயிலர் ஆச்சு, இல்லை த்ரீ டி லொக்கேட்டரில் நீரோட்டம் பார்த்தாங்க ஃபெயிலர் ஆச்சுன்னு நம்ம எந்த எக்யூப்மெண்ட்ஸும் காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒரு போர்வெல்லும் ஃபெயிலரும் சக்ஸஸும் அந்த எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்து கிடையாது, அவங்க யார் நீரோட்டம் பார்க்குறாங்களோ அவங்களோட அனுபவத்தையும் புரிதலும் பொறுத்து தான் இருக்குது. அதனால் எக்யூப்மெண்ட்ஸை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம புரிதலும் அனுபவத்தையும் வளர்த்துக்கொள்ளுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம சக்ஸஸ் போர்வெல் சக்ஸஸை எடுத்துகிட்டு வந்தார். அதாவது தமிழ்நாட்டில் எந்த ஊரில் எந்த மூலையில் இருந்தாலும் போர்வெல் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. நீரோட்டம் பார்க்குறதுல ஒன் ஆஃப் the best மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடு தான். அந்த மெத்தடை சரியான முறையில் பயன்படுத்தினீங்களா எந்த போர்வெல்லுமே ஃபெயிலர் ஆகாது. எல்லா போருமே சக்ஸஸ் பண்ணலாம். ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி கண்டிப்பாக எடுக்க முடியும். என்னால் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா போரும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாட்டர் டினரும் எல்லா போரும் சக்ஸஸ் பண்ணிட்டாவே தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா போர்வெல் ஃபெயிலரும் ஸ்டாப் பண்ணிடலாம். இதுக்காக தான் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுட்டு வரேன். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது வரை ஒரு நிலத்துக்கு நம்ம நீரோட்டம் பார்க்க போவோம். அவங்க சரௌண்டிங் ஃபுல்லாக நீரோட்டம் பார்ப்போம். அதில் ஒரு நாலு லைன்ஸ் கிராஸ் ஆகும். அந்த நாலு லைன்ஸ் ஒன்றா சேர்ற இடம், அதாவது அந்த சரமெல்லாம் ஒன்றா சேர்ற இடத்த சூஸ் பண்ணி வைப்போம். அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் மினிமம் அந்த நாலு சரத்தில் ஒரு சரமாச்சு மினிமம் தண்ணி கிடச்சிரும். ஒரு சரத்தில் ஆச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வரை போர்வெல் ஃபெயிலியர் வந்து அவ்வளோவா இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நம்ம குறிப்பிட்டு நம்ம தமிழ்நாட்டில் கடுமையான வறட்சி வந்துருச்சு. இப்போயும் நம்ம அதே மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது நிறைய போர்வெல் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு கொண்டு இருக்குது. ஒரு இடத்துக்கு நம்ம நீரோட்டம் பார்க்க போகிறோம், அது சரௌண்டிங் ஃபுல்லாக பார்க்குறோம், லைன்ஸ் கண்டுபிடிக்கிறோம். அந்த லைன்ஸ் கண்டுபிடிச்சி ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். அந்த பாயிண்டில் அந்த லைன்ஸில் தண்ணி இருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக உறுதிப்படுத்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபது வரை ஒரு நாலு லைன் நம்ம குறித்து பாயிண்ட் வைக்கும்போது அதில் ஒரு லைன் ஆச்சு உடஞ்சி தண்ணி வந்துடும். பட் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அந்த நாலு லைன் நீங்கள் பிடிச்சி வச்சாலுமே அந்த நாலு லைனுமே வெறும் காலி கேப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால தான் நிறைய போர் வந்து ஃபெயிலர் ஆகிட்டு வருது. அதாவது நம்ம பிடிச்சி வைக்கிற சரத்தில் எல்லாமே தண்ணி இருக்கான்னு இல்லையான்னு கண்டுபிடிக்க குறைஞ்சது ஆறு நாள் ஆச்சு டைம் எடுத்துக்கும். அதாவது எதுக்காக அந்த ஆறு நாள்னு பார்த்தீங்கன்னா, அந்த சரத்தில் நீரோட்டம் வருதா, நீரோட்டம் வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன, நீரோட்டத்தோட அழுத்தம் எவ்வளோ, நீரோட்டம் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கா, அந்த பாறையோட கேப்பு வெட்டு எவ்வளோ இருக்குது, அந்த ட்ரெச்சர் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஆறு நாள் ஆச்சு டைம் எடுத்துக்கணும். அந்த ஆறு நாள் ஒரு பாயிண்ட்டை செக் பண்ணி ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக போர்வெல் ஃபெயிலர் நடக்கவே நடக்காது. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது நம்ம கண்ணில் தண்ணியை பார்த்த மாதிரி நிலத்துக்கடியில் இங்கே தண்ணி இருக்குன்னு உறுதிப்படுத்திடலாம். இத்தனை அடியில் உறுதிப்படுத்திட்டு போர் போடும்போது எந்த போருமே ஃபெயிலர் ஆகாது. இந்த மெத்தடை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாட்டர் டிவினரும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு போர்வெல் ஃபெயிலருமே நடக்காது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நீங்கள் ஒரு வாட்டர் டிவினர் ஒரு பத்து போர் போடுறீங்க. அந்த பத்து போரில் ஏழு போரில் தண்ணி வந்துருச்சு, மூணு போர் ஃபெயிலர் ஆகுதுன்னா சிம்பிளி வேஸ்ட்டு. அதாவது பத்துக்கு பத்து போர் சக்ஸஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு போர் கூட ஃபெயிலராக விடாதீங்க. அதாவது ஃபெயிலர் ஆன பின்னாடி இதுதான் காரணம் இருக்குன்னு காரணம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னே நம்ம ஃபெயிலர் ஆகாதுக்கு முன்னே ஒரு பாயிண்ட் வைக்கும் போதே நிறைய நெகட்டிவ் பாசிட்டிவ் நிறைய திங்கிங் பண்ணி நிறைய செக்கிங் பண்ணி தண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் விவசாய நண்பர்களுக்கு சொல்லுங்கள் இங்கே போர் போடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஆறு நாளில் என்னென்ன செக்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரே வீடியோவில் என்னால் சொல்லிட முடியாது. அடுத்தடுத்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆறு நாள் நம்ம என்னென்ன செக்கிங் பண்ணால் அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த தகவல் என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அடையும். இப்போ வந்து நிறைய இடத்துல போரும் போடுறாங்க. அதாவது ஒரு ஒரு போர் போடுறாங்க, நல்லா தண்ணி வருது, ஒரு மாதம் ஓடுது, ஒரு மாதம் ஓடி ட்ரை ஆயிடுது. ஒரு சில போர் ஒரு பத்து நாள் ஓடுது, ஒரு சில போர் ஒரு நாலு அஞ்சு நாள் ஓடுது, ஒரு சில போர் போர் போடும் போதே ஒரு முந்நூறு அடியில் தண்ணி வருது, ஒரு எழுநூறு அடி போகும்போது ட்ரை ஆயிடுது. அதுக்கான காரணங்களும் என்ன, அதுக்கான செக்கிங் நம்ம எப்படியெல்லாம் பண்ணணும், அதை தவிர்க்க நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ போடுறோம். விவசாய நண்பர்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணீர் இல்லாதனால போர் போடணும். உடனே வாட்டர் டிவினர் கூப்பிட்றீங்க, உங்கள் நிலத்தை ஃபுல்லாக நீரோட்டம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. உடனே அந்த பாயிண்ட் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, நீங்கள் வேறு ஒரு வாட்டர் டிவினர் கூப்பிட்றீங்க, அவர் வந்து உங்கள் நிலத்தை ஃபுல்லாக செக் பண்ணுறாரு, இந்த பாயிண்டில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வேறு இடத்துல வைக்கிறாரு. சரி, உங்களுக்கு ஒரே குழப்பமாயிருது. சரி, வேறு ஒரு வாட்டர் டிவினர் கூப்பிட்றீங்க, அவரும் செக் பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்துலேயும் தண்ணி இல்லைன்னு புதுசாக ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. உடனே நிறைய குழப்பத்துக்கு நீங்கள் ஈடாயிடுறீங்க. மூணு பேர் வந்தாங்க, மூணு பேரும் வேறு இடத்துல வச்சுட்டாங்க. ஃபைனலாக ஒரு நல்ல வாட்டர் டிவினரை கூப்பிட்டு செக் பண்ணலாம், அவர் எங்கே வைப்பாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக இன்னொரு வாட்டர் டிவினர் கூப்பிட்டு செக் பண்ணுறீங்க, அவருமே வேறு இடத்துல வைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய இடத்துல பாயிண்ட் வைக்கிறதுனால விவசாய குடும்பங்கள் குழப்பத்தால் லாஸ்ட்டாக ஏதோ இடத்துல போய் போ போர் போடும்போது நிறைய போர்வெல் ஃபெயிலர் வருது. இந்த போர்வெல் ஃபெயிலரை தவிர்க்க நீங்கள் ஒரு வாட்டர் டிவினர் கூப்பிட்டீங்க, அஞ்சு வாட்டர் டிவினர் கூப்பிட்டீங்க, அஞ்சு பேருமே அஞ்சு இடத்துல பாயிண்ட் வச்சுட்டாங்களா, இன்னும் கவலைப்படாதீங்க. அந்த அஞ்சு இடத்துமே ஃபோட்டோ எடுத்து அந்த பாயிண்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுங்க. கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, ஒரு three to five days time கொடுங்க. உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு இந்த அஞ்சு பாயிண்ட்லையும் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுக்குறேன். பைசன்ஸ் அந்த அஞ்சு பாயிண்ட்லேயுமே தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு புது பாயிண்ட்டு நான் நோட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ எந்த ஒரு குழப்பத்துலேயும் எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க, பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் எங்கேயுமே போர்வெல் ஃபெயிலியரே நடக்கக்கூடாதுன்ற ஒரு குறிக்கோளில் நான் இருக்கேன். கீப் எல்லா வாட்டர் டிவினரும் எல்லா விவசாய நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.